அவங்களோட பாக்கெட்ல இருந்து ஒரு கிரனேட் எடுக்கிறாங்க. கிரனேட் எடுத்து உள்ளார போறாங்க. போட்ட உடனே ஒரு சுவர் எரிஞ்சு விழுது. அது விழுந்ததுல ஒரு சோல்ஜர், ஒரு தீவிரவாதி வந்து இறந்துட்டான். அந்த அவன் தான் லீடர் நினைச்சா கடைசியில் தான் தெரியுது அவன் லீடர்ல இன்னும் ரெண்டு பேர் உள்ளார இருக்காங்க அப்படின்னு. திருப்பியும் உள்ளார போறாங்க. போன உடனே அவன் ரெண்டு பேருமே வந்து மெயின் ஹவுஸ்ல இருந்து அவுட் ஹவுஸ்க்கு ஓடுறாங்க. ஓடுற பிறகு அங்க போய் அங்க அதை பார்த்து சுட ஆரம்பிக்கிறாங்க. சுட ஆரம்பிச்ச உடனே இன்னொரு கிரனேட் எடுத்து வரதராஜன் அவங்க வந்து போடுறாங்க. போட்ட உடனே அதுல ஒருத்தர் இறந்து போறான். அது அவன் தான் மெயின் கமாண்டர்னு பார்த்தா அவனும் கமாண்டர்ல இன்னொருத்தன் உள்ளார இருக்கான் அப்படின்னு தெரிய வருது. தெரிய வரப்ப ரெண்டு பேருமே போறாங்க. போய் சுட ஆரம்பிக்கிறாங்க. அதுல அவங்க Mukund varadarajan அவங்களோட படி வந்து விக்ரம் அவங்க வந்து நான் சுட போறேன், நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. பார்த்தா அவர் மேல அவங்க சுட்டதுல அவர் மேல கழுத்துல ஒரு புல்லட், முகத்துல ஒரு புல்லட் பாஞ்சு அங்கேயே இறந்து போறாரு. அவரோட படி நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம ஆர்மி படி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு Mukund varadarajan கடும் கோவத்துல வந்து முன்னாடி நீ சுட்டா சுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போறாரு. போறப்ப வந்து சுட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியில வெளில வந்து ஆப்ரேஷன் சக்சஸ் அப்படின்னு வந்து சைன் காமிக்கிறாரு Mukund varadarajan. அப்புறம் தெரியுது தீவிரவாதிங்க மெயின் கமாண்டர் இறந்துட்டான் அப்படின்னு தெரிய வருது. அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது திடீர்னு நம்ம விக்ரம் படி நம்ம விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கீழே பார்க்குறாரு. பார்த்தா அவரோட உடம்புல புல்லட் பாஞ்சிருக்கு. எல்லாரும் ஆஃபீஸர் சோல்ஜர்ஸ் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. கூட்டு போற வழியிலே Mukund varadarajan அவங்க வந்து.